இப்போ எனக்கு கையில் 5 லட்ச ரூபா இருந்ததுன்னா ஸ்டார்ட் வித் ஒரு 50,000 தான் இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஓகே.
மார்க்கெட் எப்படி போகிறதுன்னு பார்த்துட்டு இன்னொரு 50,000 அது மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இப்போ வந்தால் கூட ஒரு 3 மந்த்ஸ் வந்து நமக்கு டைம் இருக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது. இப்போ எஃப்டி வேண்டாம் கோல்டுல போடுறேன் அப்படின்னா இந்த டைம் வந்து அப்படி ஒரு ரைட் டைம் கிடையாது. நீங்கள் ஒரு 6 மந்த்ஸ் பிஃபோர் சொன்னீங்கன்னா நான் சொல்வேன் கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
ஷார்ட் டேர்ம் இன்கம் ஃபண்ட் இருக்கு, ஒரு 90 டேஸ் போடணும்னா அதில் போட்டுக்கலாம். எஃப்டியோட 1 or 2% return வரும். லாங் டேர்ம் இன்கம் ஃபண்ட் இருக்கு, அதில் போடலாம். நிறைய பாண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, ஃபிக்ஸ்ட் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஸோ யாரெல்லாம் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் வேண்டாம், கொஞ்சம் கூட பெட்டர் ரிட்டர்ன் வேணும், 1 or 2% return வேணும்னா இன்கம் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். பாண்ட் மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக தான் இம்பாக்ட் பண்ணும். நீங்கள் லாஸ்ட் ஒரு 1 இயர் பார்த்தீங்கன்னா it is generating a better return.
ஓகே.
எப்பவுமே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் பாண்ட் வேல்யூ இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல். நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸ்ல எனர்ஜி மிட் கேப் ஸ்டாக்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. 20% 30% ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு. அந்த இதுல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா பெட்டர் ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கும். நிறைய பேர் சொன்னாங்க ஒரு 4 மந்த்ஸ் முன்னாடி மிட் கேப்லாம் வாங்காதீங்க, ஸ்மால் கேப்லாம் வாங்காதீங்க, லார்ஜ் கேப் வாங்குங்க, இல்லாட்டினா எஸ்ஐபியை கூட நிறுத்துங்கன்னு கூட நிறைய சொல்லிட்டு போயிருந்தாங்க. நம்ம அப்பயும் ஸ்டாண்ட் அதுதான், மிட் அண்ட் ஸ்மால் டெஃபினட்டா வாங்கணும். ரிஸ்க் ஜாஸ்தி, எஸ் ரிஸ்க் ஜாஸ்தி, அதுல ஒன்றும் டவுட்டே கிடையாது. ஒரு பெட்டர் ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னா மிட் அண்ட் ஸ்மால் டெஃபினட்டா போர்ட்ஃபோலியோல இருக்கணும்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
போன வாரம் மார்க்கெட்ல ஒரு குளோபலி ரெண்டு முக்கியமான ஈவெண்ட் நடந்திருக்கு. ஒன்று, ட்ரம்ப் அவர்கள் வந்து ஸ்டீலுக்கான டேரிஃபை ஜூன் 4ஆம் தேதியிலேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாரு. இன்னொரு பக்கம் இந்தியாவுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆர்பிஐ ரெப்போ ரேட்டை 50 பேஸ் பாயிண்ட்ஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்கும் மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கு? போன வாரம் மார்க்கெட் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்திருக்கு சார்?
நம்ம போன வாரம்ங்கிறது பார்க்கறத விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் வந்து if you look back ஒரு 3 மந்த்ஸ் இல்லை 4 மந்த்ஸ் ஜனவரி பிப்ரவரியில் எல்லாம் பார்த்தோம்னா மார்க்கெட் ரொம்ப வாலட்டைலாக இருந்தது.
Okay.
ஃபர்தர் ஃபால் ஆகிட்டே இருந்தது. அந்த ட்ரம்ப் அவர்கள் வந்து அந்த டேரிஃப் நியூஸ் வந்ததுக்கப்புறம் 20,000த்தை நம்ம டச் பண்ணோம். அப்போ வந்து நம்மளுடைய ப்ரிடிக்ஷன்ஸ் என்னன்னா ஜூனுக்கு அப்புறம் மார்க்கெட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ஓகே.
இந்தியாவில் ரேட் கட் நடக்கும், ஃபர்தராக ரேட் கட்லாம் வரும். எப்படி இருந்தாலும் last year April to March result ஓரளவுக்கு இருக்கும், அது வந்து மார்க்கெட் டிஸ்கவுண்ட் ஆயிருக்கு, ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் மார்க்கெட் மூவ் ஆயிட்டு இருக்கு.
ஓகே.
நீங்க அதோட கோரிலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 25 basis point rate cut பண்ணாங்க, அப்புறம் திருப்பி ஒரு இண்டிகேஷன்ஸ் கொடுத்தாங்க. நேற்றுக்கு 50 பேசிஸ் பாயிண்ட் ரேட் கட் பண்ணியிருக்காங்க. ஸோ மார்க்கெட் வந்து இப்போ 25,003 பாயிண்ட்ல க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ 26,200 தான் ஆல் டைம் ஹை. அதை நம்ம கிராஸ் பண்ணணும்னு நம்ம சொல்லியிருந்தோம் இந்த வருஷத்துல. அதே மாதிரி 2025ல பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வரும்ங்கிறத நம்ம திருப்பி ரீஐட்ரேட் பண்றோம். Coming back to the questions வந்து repo rate cut பண்ணது மார்க்கெட்டுக்கு நல்லது தான், எக்ஸ்பெக்டட் லெவல்ல தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால ரியாலிட்டி, housing finance companies, banks, இதுக்கெல்லாமே மார்க்கெட்டில் நல்ல பாசிட்டிவ் இம்பேக்ட் இருக்கு. So those stocks will do well. அடுத்த பாயிண்ட் வந்து அந்த ஸ்டீலுக்கு வந்து 10% டேரிஃப் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டட் ஒன்று தான். ஸோ அதனால மார்க்கெட்டில் வந்து ஒரு பெரிய அளவில் இம்பேக்ட் பண்ணலை. நம்ம இதெல்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணிருச்சு மார்க்கெட். ஏன்னா நமக்கு வந்து ட்ரம்ப் அவர்கள் டேரிஃப் எப்போ கொண்டு வருவேன்னு சொல்லும் போதே நமக்கு வந்து இதெல்லாம் ப்ராப்ளம் இருக்குங்கிறது தெரியும். எந்தெந்த செக்டர் அதனால இம்பாக்ட் இருக்கும், எந்தெந்த செக்டர் இம்பாக்ட் இருக்காதுங்கிறதெல்லாம் மார்க்கெட் ஓரளவுக்கு இப்போ we knows that. இப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் கூட தெளிவாக சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ரஷ்யா வர்சஸ் உக்ரைன் வார் ஆரம்பிச்ச போது மார்க்கெட் வந்து பெரிய அளவில் ரியாக்ட் பண்ணுச்சு. ஓ, ஒரு வார், ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், அதனால மார்க்கெட் ஃபால் ஆச்சு. லாஸ்ட் 2 டேஸ்ல பாருங்க, செம்மடி அடிக்கிறாங்க. இங்க there is no further impact. Okay, நமக்கு தெரிஞ்சு போச்சு இதுதான் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா we are certain about that.
Okay.
அது மாதிரி தான் அவர் ட்ரம்ப்போட டேரிஃபும் நமக்கு தெரியும். இந்தியா வர்சஸ் யூஎஸ் வந்து ஒரு ட்ரேட் நெகோசியேஷன் போயிட்டு இருக்கு. அதோட கன்க்ளூஷன் ஒரு 10 to 20 டேஸ்ல வந்துடும், இல்லை ஒன் மந்த்லயாவது வந்துடும். அதுக்குன்னா then it's okay, அவ்வளோதான். நம்ம இப்போ பார்க்க வேண்டியதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட் எப்படி வரப்போகிறது, ஏப்ரல், மே, ஜூன், அது நல்லா வந்ததுன்னா மார்க்கெட் இங்கிருந்து பெரிய அளவில் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எக்ஸப்ட் இந்த இந்தியா பாகிஸ்தான் டென்ஷன் மாதிரி, இல்லாட்டினா இஸ்ரேல் ஹமாஸ் வேற ஏதாவது வார் வராமல் இருக்கணும்.
இந்த ஜூன் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்தோம்னா மார்க்கெட்ல ஒரு ரேலி இருந்ததை பார்த்தோம். ஸோ அது ஆர்பிஐயோட நியூஸ்க்கு ரியாக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். இந்த ரேலி இல்ல இந்த மொமெண்டம் இப்படியே கண்டினியூ ஆகுமா? இதுல இன்னும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அப்ஸ் அண்ட் டவுன் டெஃபினட்டாக இருக்கும்.
ஓகே
இங்கிருந்து டெய்லி ஒரு 100 100 பாயிண்டா போய் 10 நாள்ல 26,200 கடக்க போறதே கிடையாது.
ஓகே
மார்க்கெட் வந்து அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். ஒரு 300 பாயிண்ட் மேலே போச்சுன்னா ஒரு 200 பாயிண்ட் கீழே வரும், இல்லை ஒரு 400 பாயிண்ட் கூட கீழே வரும். திருப்பி மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் லாங் டேர்ம்ல அட்லீஸ்ட் ஒரு 1 year down the line market will generate positive return.
Okay.
But short டேர்ம்ல டெஃபினட்டாக வாலட்டாலிட்டி இருக்கும். Every bad news market fall ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் முன்ன மாதிரி ஒரு 20% ஃபால் ஆகும், 30% ஃபால் ஆகும், அது மாதிரி கவலைப்பட வேண்டாம். பட் ஒரு நாளைக்கு கீழே போச்சுன்னா 100 நாளைக்கு மேலே போகும், அந்த மாதிரி இருக்கு. ஸ்டாக் செலெக்ஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
வெள்ளிக்கிழமை மார்க்கெட்ல ஒரு ரேலி இருந்தது அப்படின்னு பார்த்தோம். எந்தெந்த செக்டார்லாம் இந்த ரேலில ஒரு மொமெண்டம் கிடைச்சிருக்கு சார்?
மெயினாக ப்ராப்பர்ட்டி, ரியல் எஸ்டேட், அதுக்கப்புறம் housing finance companies, banking, இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கு.
okay
ஸோ எதெல்லாம் வந்து ரேட் சென்சிட்டிவ் செக்டார்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனி கூட ரேட் சென்சிட்டிவ் செக்டர் தான். ஏன்னா அவங்களுக்குலாம் ஃபண்ட் பண்ணாதான் those project will take off. So இப்போ வந்து repo rate கம்மியாகும் போது இன்ட்ரெஸ்ட் எக்ஸ்பென்சஸ் கம்மியாகும். ஸோ அதனால Those sectors are started moving up.
நீங்க முன்னாடி சொன்னீங்க ரஷ்யா உக்ரைன் டென்ஷன்ஸை இப்போ இந்தியன் மார்க்கெட் பெருசா எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போக போக இந்த டேரிஃப் டென்ஷன்ஸும் இதே மாதிரி கூல் டவுன் ஆகுமா? குளோபலா நடக்கிற ஈவெண்ட்ஸுக்கு இந்தியன் மார்க்கெட் எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுது சார்?
இல்லை, நம்ம மார்க்கெட் ரெசிலியன்ஸாக தான் இருக்கு.
ஓகே
ஏன்னா it is more of a domestic. நீங்கள் லாஸ்ட் 6 மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸோட பர்ச்சேஸ் வந்து ஹியூஜாக இருக்கு.
Okay
We are no longer depend on FII அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஸ்டில் எஃப்ஐஐஸ் மாத்திரம் தான் வாங்கணும், மார்க்கெட் மேலே போகணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. எஃப்ஐஐஸ் வித்தாலும் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டே இருக்காங்க. லாஸ்ட் 2 மந்த்ஸ் வந்து எஃப்ஐஐஸ் பெரிய அளவில் வாங்கல. They started purchasing it, but பெரிய அளவில் வாங்கல. பட் அவங்க வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா இன்னும் மார்க்கெட் மேலே போயிடும். பட் டொமஸ்டிக் கன்சம்ஷன்ஸ் இருக்கு. நம்முடைய ஜிடிபி வந்து is more of domestic consumptions. International global impact சில செக்டார்ஸ்ல இருக்கும், ஐடில இருக்கும், க்ரூட் ஆயில் பிரைசஸ் ஏதாவது மேலே போச்சுன்னா நமக்கு இம்பாக்ட் இருக்கும்.
ஓகே.
அது மாதிரி சில செக்டார்ஸ்ல இருக்கு. பட் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா செல்ஃப் சஃபிஷியண்டா ஆயிட்டு வரோம். ஸோ அதனால இந்த டேரிஃப் விஷயமும் ஓரளவுக்கு செட்டில் ஆயிடும். இன்னும் ஒரு 6 மந்த்ஸ்ல வந்து it will not be a big news for us.
இப்போ எஃப்ஐஐஸோட இன்ஃப்ளோஸ் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு, டிஐஎஸோடது அதிகமா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஆமா,
இந்த ஒரு பர்சன்டேஜ் வச்சுட்டு ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் இதுல இருந்து என்ன கத்துக்கலாம் சார்?
இப்போ வந்து என்னன்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் தான் பெரிய அளவில் பர்ச்சேஸ் பண்றாங்க. எஃப்ஐஐஸ் வாங்குறாங்க, but not to the extent of கண்டினியூஸா டெய்லி 5000 கோடி 10,000 கோடின்னு வாங்குறது இல்லை. ஒரு 500 கோடி 1000 கோடி தான் வாங்குறாங்க. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு ஸ்டேபிளா இருக்கு. மேலே போனாலும் ஒரு 0.5% 1% போறது. இப்போ எஃப்ஐஐஸும் ஸ்டார்டட் பையிங் இட்னு சொன்னா நல்ல ஒரு பெரிய ரேலி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவங்க டெஃபினட்டா உள்ள வருவாங்க. Probably it will take some time. So இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பேஸ் பண்ணி இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் வந்து 20-30% கீழே தான் இருக்கு ஆல் டைம் ஹைலேருந்து. கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்றது, சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்றது பெட்டர்.
மார்க்கெட் வந்து கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல இருக்கு, இந்த இயர்க்குள்ள ஒரு பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் பேசணும். இந்த மாதிரி கண்டிஷன்ல மார்க்கெட் இருக்கும்போது ஒரு இன்வெஸ்டர் லார்ஜ் கேப் இல்ல ஸ்மால் கேப், மிட் கேப் அப்படின்னு எப்படி எதை கான்சென்ட்ரேட் பண்ணணும், எதுக்கு நிறைய வெயிட்டேஜ் தரணும் sir?
It's a good question. நம்ம வந்து நிறைய பேர் சொன்னாங்க ஒரு 4 மந்த்ஸ் முன்னாடி மிட் கேப்லாம் வாங்காதீங்க, ஸ்மால் கேப்லாம் வாங்காதீங்க, லார்ஜ் கேப் வாங்குங்க, இல்லாட்டினா எஸ்ஐபியை கூட நிறுத்துங்கன்னு கூட நிறைய சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஒரு பெரிய ஃபண்ட் மேனேஜர் அது மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அப்பயும் ஸ்டாண்ட் அதுதான், மிட் அண்ட் ஸ்மால் டெஃபினட்டா வாங்கணும்.
ஓகே
அங்கதான் பொட்டன்ஷியல் இருக்கு. ரிஸ்க் ஜாஸ்தி, எஸ் ரிஸ்க் ஜாஸ்தி, அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. நமக்கு வந்து ஒரு பெட்டர் ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னா மிட் அண்ட் ஸ்மால் டெஃபினட்டா போர்ட்ஃபோலியோல இருக்கணும். அது இல்லாம நீங்க போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணீங்கன்னா ஒரு ஆவரேஜா இருக்கும்.
ஓகே
இப்போ நிஃப்டி என்ன ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறதோ அதுல இருந்து ஒரு 4-5% பெட்டரா கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கூட ஆக்சிலரேட்டட் ரிட்டர்ன் ஒரு 17% வேணும், 20% டச் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க அந்த ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். மிட் அண்ட் ஸ்மால்ல இன்வெஸ்ட் பண்ணினா தான் அந்த ரிஸ்க் எடுக்கணும். நீங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸ்ல எனர்ஜி மிட் கேப் ஸ்டாக்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காரு.
20%, 30% returns வந்திருக்கு. அந்த இதுல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா பெட்டர் ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கும். அது இல்லாம இப்ப மிட் அண்ட் ஸ்மால் இல்ல, நான் லார்ஜ் கேப்ல தான் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், என்னுடைய portfolio more skew towards pharma, கொஞ்சம் ஸ்டீல் அந்த மாதிரி இருந்ததுன்னா மார்க்கெட் மேல போயும் அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்திருக்காது.
ஓகே
இல்ல ஒரு டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ வச்சிருக்கேன் சார், அதுல எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் வந்திருக்குன்னா நிஃப்டி ஒரு 12-13% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு இந்த வருஷத்துல அப்படின்னா அது ஒரு 14% தான் கொடுக்கும். ஸோ மிட் அண்ட் ஸ்மால் டெஃபினட்டா ஹோல்ட் பண்ணணும். எப்பெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதோ you need to start accumulating. எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுக்கலாம்னா ஒரு 25 to 30% வச்சுக்கலாம். இப்போ எனக்கு 100 ருபீஸ் இருக்குன்னா ஒரு 40 ருபீஸ் வந்து லார்ஜ் கேப்ல போறேன்னா ஒரு 30 ருபீஸ் வந்து மிட் அண்ட் ஸ்மால்ல போடலாம்.
ஓகே.
ஒரு 10 to 20 rupees கேஷா வச்சுக்கலாம். ஸோ அந்த ப்ரொபோர்ஷன்ல தான் இருக்கணும். 40% வந்து large cap, 30% mid and small இருக்கணும். ஒரு 10-15% வந்து டெட்ல போட்டு வச்சுக்கலாம். எஃப்டிஓ இல்லை இன்கம் ஃபண்டோ லிக்விட் ஃபண்டோ வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு diversified portfolio in terms of கேபிட்டலைசேஷன்ல இருந்ததுன்னா டெஃபினட்டா பெட்டர் ரிட்டர்ன்ஸ் வரும்.
இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன்ல இந்த small cap, mid cap, large cap இதோட வேல்யூவேஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு சார்? லார்ஜ் கேப் ஓவர் வேல்யூடா இருக்கா?
வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மார்க்கெட் கொஞ்சம் ஓவர் வேல்யூவேஷன் தான்.
ஓகே
ஸோ மிட் அண்ட் ஸ்மால்லாம் சிலதெல்லாம் நல்ல நிறைய வேல்யூவேஷன் தான்.
okay
அந்த ஹை வேல்யூவேஷன்ஸ்ல தான் இருக்கு.
ஓகே
அதில் வந்து ஒன்றும் டவுட் கிடையாது. சரி சார், இந்த லெவல்லையும் வாங்க சொல்றீங்கன்னா நமக்கு வேல்யூவேஷன் ட்ரிவன் மார்க்கெட் கிடையாது. நம்மளுடைய மார்க்கெட் லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸாகவே லிக்விடிட்டி ட்ரிவன் மார்க்கெட்.
okay
இந்த லிக்விடிட்டி ட்ரிவன் மார்க்கெட்னா இதை இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா எனக்கு இன்வெஸ்டர்ஸ் எப்படி பார்ப்பாங்க, நான் இந்தியாவில் போட்டால் பணம் வருமா, சைனாவில் போட்டால் வருமா, யூஎஸ்ல போட்டால் வருமா, எங்கே போட்டால் கொஞ்சம் பெட்டர் ரிட்டர்ன் வரும் அப்படின்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பார்ப்பாங்க. ஸோ இந்தியா வந்து comparatively better than any other மார்க்கெட்டுங்கிறதுனால they have started pumping market money here.
okay
இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு 2-3 இயர்ஸ்ல நம்மளுடைய எக்கானமியும் நல்லா க்ரோ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம இப்போ ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கானமி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது, ஃபியூச்சர் வேல்யூவேஷன் கம்பேர் பண்ணும்போது இப்போ வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ட்டு. இன்னைக்கு கரண்ட் பிஇன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் வந்து வெரி ஹை வேல்யூவேஷன் தான்.
okay
Still we buy comparing future cash flow வந்து பெட்டரா இருக்கும், ஒரு 2 வருஷம் கழிச்சு இந்த கம்பெனிலாம் இன்னும் பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல தான் பண்றோம். இல்லை இன்னைக்கு வேல்யூவேஷன் வச்சு நான் பண்ணுவேன்னா பாதி ஸ்டாக்ல இன்வெஸ்டே பண்ண முடியாது.
ஓகே
எல்லாமே வந்து வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக தான் இருக்கு, எக்ஸப்ட் ஃபியூ செக்டர்ஸ். இப்போ பப்ளிக் செக்டர் பேங்க்ல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷன் கம்மியா இருக்கு. அந்த மாதிரி பேங்க் ஆஃப் பரோடா இல்லை வந்து சில பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷன் கம்மியா இருக்கு. ஐடி, ஃபார்மா, நம்ம எப்போதும் பேசக்கூடிய ஜியோ ஃபினான்ஷியல்ஸ், இதெல்லாம் ஹை பிஇ தான் இருக்கு, ஹை பிரைஸ் டு ஏர்னிங் தான் இருக்கு. பட் நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன, இந்த கம்பெனிலாம் will do well in future, so that valuation வந்து ஒரு மாடரேட் லெவல்ல வரும். ஸோ ஒரு ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் இருக்கும் இந்த பிரைஸ்க்கு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் வாங்குறோம். நம்ம பியூர் வேல்யூவேஷன் மாத்திரம் பார்த்து வாங்குறதுன்னா நம்ம நிறைய ஸ்டாக்ஸை வாங்க முடியாது இந்தியன் மார்க்கெட்ல.
okay
Indian market is a liquidity driven market.
okay
Everybody is looking at because நமக்கு வந்து லார்ஜஸ்ட் பாப்புலேஷன், Large number of young population, large number of young population who is earning bigger money, large number of young population who are willing to spend. So இதெல்லாம் தான் வந்து நமக்கு அட்வான்டேஜ். நிறைய பேர் ஏர்ன் பண்றாங்க. இந்த 20 to 40 இயர்ஸ்ல பாப்புலேஷன் வந்து 30-40% இருக்கு. அவங்களோட பர் மந்த் சேலரியும் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு, ஸ்பெண்டிங் ஜாஸ்தியா இருக்கு. ஸோ அதனால எக்கானமி நல்லா இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இந்தியா க்ரோத் ஸ்டோரிக்கு இம்பார்ட்டன்ட் இருக்கு. பட் இன்னைக்கு கரண்ட் வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக தான் இருக்கு.
அப்போ நம்ம ஒரு ஸ்டாக்கை பிக் பண்ணும்போது அந்த ஸ்டாக்கோட வேல்யூவேஷனை பார்த்து அதை வாங்குறதோ இல்ல வாங்க வேண்டாம்னு டிசைட் பண்றதோ பண்ணக்கூடாதா? வேல்யூவேஷனுக்கு எவ்வளவு வெயிட்டேஜ் தரணும் சார்?
வேல்யூவேஷனுக்கு வெயிட்டேஜ் தரணும். பட் வேல்யூவேஷன் மாத்திரம் வாங்கினீங்கன்னா வாங்க முடியாது.
ஓகே.
இப்போ நீங்க உதாரணத்துக்கு ஜியோ ஃபினான்ஷியல்ஸ் பத்தி பேசுறோம். ஜியோ ஃபினான்ஷியல்ஸ் வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஸ்டாக். இந்த லெவல்ல வாங்கினா ஒரு 2x 3x வரைக்கும் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு 283, 293 இருக்கு. ஒரு 5 இயர்ஸ்ல it will touch 400, 450 அப்படின்லாம் சொல்றோம். பட் எதை பேஸ் பண்ணி சொல்றோம்னா, இன்னைக்கு வேல்யூவேஷன் ஹையர் பி பாத்தீங்கன்னா ஹையரா தான் இருக்கு.
ஓகே.
பட் அவங்களோட பிசினஸ் அன்லாக் ஆகலாம், புது பிசினஸ் உள்ள வராங்க, அந்த பிசினஸோட ப்ராஃபிட்டபிலிட்டி எல்லாம் இதுல அக்யூமுலேட் ஆகும்போது இந்த வேல்யூவேஷன் மாடரேட் ஆகும். ஸோ வேல்யூவேஷன்ங்கிறது ஒரு பாயிண்ட். வேல்யூவேஷன் மாத்திரம் வச்சுட்டு பண்ணோம்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஃபர்தர் அப்கமிங் இயர்ஸ்ல என்ன புது ப்ராடக்ட்ஸ் எடுத்துன்னு வராங்க, அதோட மார்க்கெட் டிமாண்ட் எப்படி இருக்க போறது, என்ன டெக்னாலஜி எடுத்துன்னு வராங்க, இல்ல வந்து காம்படிட்டர்ஸ்ல எப்படி இருக்காங்க, இல்ல ஏதாவது பிளான்ட் அக்வயர் பண்ணிருக்காங்களா, இது போல பல விஷயங்கள் இருக்கு. வேல்யூவேஷன் வந்து நீங்க ஒரு 30-40% பார்க்கலாம். இதுக்கு வந்து 80-90% வெயிட்டேஜ் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு வேல்யூ ஸ்டாக்ல இருக்கும், பட் ஒரு மாடரேட் ரிட்டர்ன் தான் வரும்.
இப்போ நம்ம repo rate cut பத்தி பேசிட்டு இருக்கோம். ஸோ இந்த சுச்சுவேஷன்ல ஒரு ஹைபிரிட் ஃபண்ட்ஸையோ இல்லைன்னா ஒரு பாண்ட் மார்க்கெட்டையோ இது எப்படி இம்பாக்ட் பண்ணும் சார்?
பாண்ட் மார்க்கெட் வந்து பாசிட்டிவா தான் இம்பாக்ட் பண்ணும். நீங்க லாஸ்ட் ஒரு ஒன் இயர் பாத்தீங்கன்னா it is generating a better return.
ஓகே.
எப்பவுமே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் bond value inversely proportional.
Okay.
Interest rate கீழே போகும்போது பாண்ட் வேல்யூலாம் மேலே போகும்.
ம்.
காரணம் என்னன்னா, பேங்க்ஸ் கையில நிறைய பணம் இருக்கும், they will start investing in bond. So அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் கீழே போக போக இன்கம் ஃபண்ட், கில்ட் ஃபண்ட் இதெல்லாம் நல்லா பெட்டர் ரிட்டர்ன் தான் கொடுக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் வேண்டாம், கொஞ்சம் கூட பெட்டர் ரிட்டர்ன் வேணும், 1 or 2% return வேணும்னா இன்கம் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை ஹைபிரிட் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
ஏன்னா ஈக்விட்டி நல்லா இருக்கு, டெட்டும் நல்லா இருக்கு.
இப்போ நமக்கு எஃப்டியில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைய போகுது அப்படிங்கிறது ஆப்வியஸாக தெரியுது repo rate கட்னால. ஸோ எஃப்டிக்கு ஆல்டர்னேட்டிவா என்னென்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு சார்? அதே மாதிரி கொஞ்சம் நல்ல ரிட்டர்ன்ஸ், கொஞ்சம் சேஃபா இருக்கணும், அந்த மாதிரியான கன்சர்ன்ஸ்ல பார்த்தோம்னா.
இன்கம் ஃபண்ட்ல போடலாம், பாண்ட் ஃபண்ட்ல போடலாம்.
ஓகே.
பாண்ட் ஃபண்ட்ல போட்டால் எப்படி வர்றது? இப்போ 7-8%னா அது 9% வரும் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ எஃப்டிஏ காட்டிலும் பெட்டர் ரிட்டர்ன்ஸ் வரும். இப்போ எஃப்டி வேண்டாம், கோல்டுல போடுறேன் அப்படின்னா இந்த டைம் வந்து அப்படி ஒரு ரைட் டைம் கிடையாது. நீங்க ஒரு 6 மந்த்ஸ் பிஃபோர் சொன்னீங்கன்னா நான் சொல்வேன் கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணலான்னு.
ஓகே.
இப்போ வேண்டாம். உங்களுக்கு வந்து ஷார்ட் டேர்ம் இன்கம் ஃபண்ட் இருக்கு. ஒரு 90 டேஸ் போடணும்னா அதில் போட்டுக்கலாம். எஃப்டியோட 1 or 2% return வரும். லாங் டேர்ம் இன்கம் ஃபண்ட் இருக்கு, அதில் போடலாம். நிறைய பாண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, ஃபிக்ஸ்டு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு.
இப்போ repo rate cut பண்ணதுனால இந்தியன் ருபியோட வேல்யூவும் கொஞ்சம் வீக்கன் தான் ஆகுது. ஸோ கோல்டு கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆகுறதையும் பார்க்குறோம். அப்போ இந்த சுச்சுவேஷன்ல ஏன் கோல்டு வேணாம்னு சொல்றீங்க சார்?
இல்லை, கோல்டு ஆல்ரெடி ரன் அப் ஆயிருக்கு.
ஓகே.
நீங்கள் இந்த வருஷத்துல மாத்திரம் பார்த்தீங்கன்னா 20-25% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு லாஸ்ட் 4-5 மந்த்ஸில். ஸோ இந்த ரிட்டர்ன் வந்து கண்டினியூஸாக கொடுக்குமாங்கிறது தெரியல.
ஓகே.
ஏன்னா ஒரு 10 பர்சன்டாவது இங்கேருந்து ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 8790 என்னமோ இருக்குது 22 carat rate, sorry, 8970 இருக்கு, 8970 இருக்கு. அங்கேருந்து ஒரு 10% ஃபால் ஆச்சுன்னா அப்பா வாங்கிக்கலாம். இப்போ வந்து it's not a right time to invest in gold. Long டேர்ம்ல 10,000 போகுங்கிறது இருக்கு. லாங் டேர்ம்னா நம்ம இங்கிருந்து 2 வருஷம் சொல்றோம். இப்பயே 9000 இருக்கு. 2 வருஷத்துல 10,000னா அனதர் 1000 ருபீஸ், 5-7% தான் கோல்டுல ரிட்டர்ன்ஸ் வரும். ஸோ அதனால கோல்டு கரெக்ட் ஆச்சுன்னா வாங்கிக்கலாம்.
இப்போ இந்த repo rate கட்னால ஒரு சில செக்டர்ஸ்க்கு நல்ல பூஸ்ட் ஆக போகுது அப்படிங்கறதெல்லாம் பேசுறோம். இதெல்லாம் மைண்ட்ல வச்சுட்டு இந்த டைம்ல ஒரு இன்வெஸ்டர் அவங்க போர்ட்ஃபோலியோவை ரீபேலன்ஸ் பண்ணணுமா சார்?
ரீபேலன்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம வந்து பேங்கிங் எவ்வளோ இருக்கு, ரியால்ட்டி எவ்வளோ இருக்கு, ஹவுசிங் ஃபினான்ஸ் கம்பெனிஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அதில் வேணால் கொஞ்சம் எக்ஸ்போஷர் எடுத்துக்கலாம். இல்லாட்டினா பியூர் பேங்கிங் இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை பேங்கிங் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். பட் ஓவரால் எக்கானமிக்கு இது நல்லது தான். பேங்கிங் செக்டார் மாத்திரம் இல்லை, other sectors also will benefit. ஏன்னா உங்களுக்கு ஓவரால் இன்ட்ரெஸ்ட் காஸ்ட் கம்மியாகும், ப்ராஃபிட்டபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும், டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும், ஓவராலாகவே டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நம்ம வந்து இது ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒன்று வந்து பட்ஜெட்ல உங்களுக்கு டேக்ஸ் ஸ்லாப்ல வந்து நிறைய மாடிஃபை பண்ணாங்க. அதனால ஒவ்வொருத்தர் கையிலயும் 30-40,000 ரூபாய் அடிஷ்னலா இருக்கும். பிளஸ் இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கம்மியா இருக்கிறதுனால உங்களுடைய இஎம்ஐ, அந்த இன்ட்ரெஸ்ட் எக்ஸ்பென்சஸும் கம்மியா இருக்கும். ஸோ அப்போ அங்க ஒரு 10-15 தௌசண்ட் சேவிங்ஸ் அடிஷ்னலா வந்ததுன்னா people have a more money to spend.
Okay.
So அப்போ எல்லா ப்ராடக்ட்டுமே நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால தான் நம்ம இதை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்றோம், ஜூனுக்கு அப்புறம் மார்க்கெட் நல்லா இருக்கும், you will generate positive return, you will see that kind of movement.
okay. Banking இல்ல என்பிஎஃப்சிஸை நம்ம இப்போ வந்து கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு பேசுறோம். ஆனா இந்த repo rate cut அப்படிங்கிறது டெம்பரவரியான விஷயம் தான். ஃபியூச்சர்ல அதை வந்து இன்க்ரீஸும் பண்ணலாம், இல்ல அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் இதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு பேங்கிங்ல கொஞ்சம் எக்ஸ்போஷர் கூட்டுறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் கரெக்டா இருக்குமா சார்?
இல்லை, 1 ஆர் 2 இயர்ஸ்க்கு இந்த ட்ரெண்ட் கண்டினியூ ஆகும்.
ஓகே.
நார்மலி ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் மேலே போச்சுன்னா ஒரு 3 மாசத்துக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் மேலே போகும், ஒரு 3 மாசத்துக்கு கீழே போகும், ஒரு 2 மாசத்துக்கு மேலே போகும், அந்த மாதிரி இருக்காது. இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் டிக்ளைன் ஆயிட்டு வருது. இது வந்து ஒரு லெவலுக்கு வரும். இன்னொரு ஒரு 0.25 பர்சன்டாவது கம்மி பண்ணுவாங்க இன்னொரு 6 மந்த்ஸ் டைம்ல. ஸோ இது ஒரு 1 year, 1 or 2 years இந்த ட்ரெண்ட் கண்டினியூ ஆகும்.
ஓகே
ஸோ அதனால ஒரு 18 to 24 மந்த்ஸுக்கு நம்ம ரேட் சென்சிட்டிவ் செக்டர்ஸ்ல கொஞ்சம் எக்ஸ்போஷர் ஜாஸ்தியாக வச்சுக்கலாம். அன்லஸ் அன்டில் இன்ஃப்ளேஷன் ரொம்ப ஷூட் அப் ஆச்சுன்னா தான்.
ஓகே.
இன்ஃப்ளேஷன் ஷூட் அப் ஆச்சுன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தி போகும். அதுக்கான வாய்ப்பு கம்மின்னு தான் நினைக்கிறேன்.
இப்போ பேங்கிங் செக்டர்ல ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ நான் எக்ஸாக்டா கேட்கல, ஆனா ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் இல்லை 2-3 இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த ட்ரெண்ட் மாறுது, இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு தெரிஞ்சா அப்போ நம்ம பேங்கிங்கை குவிட் பண்ணிட்டு வேற எந்த செக்டர்னு பார்க்கணுமா? ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருந்தா கூட இந்த மாதிரி அவங்க இன்வெஸ்ட் பண்ணதை ஒரு 2-3 இயர்ஸ் கழிச்சு குவிட் பண்றது இல்ல அதை ஷஃபிள் பண்றது இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா?
ரொம்ப ஸ்கியூடா இருந்தா கம்மி பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே.
இப்போ நீங்க லாஸ்ட் இயர் ஜூன் ஜூலைலலாம் நம்ம என்ன சொன்னோம்னா, வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, 26,200 போயிருக்கு, மார்க்கெட் ஒரு ரன் அப் ஆகி போயிருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் எக்ஸ்போஷரை கம்மி பண்ணுங்க, மிட் அண்ட் ஸ்மால் எல்லாம் வித்துருங்கன்னு லாஸ்ட் இயர்ல சொன்னோம். கொஞ்சமா ப்ராஃபிட் இருந்ததுன்னா புக் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராஃபிட் இருந்ததுன்னா கொஞ்சம் புக் பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ரிம் பண்ணி அந்த சமயங்கள்ல என்ன போறதுங்கிறத பார்க்கறது தான் நல்லது. ஏன்னா நீங்க ஒரு காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா pharma is doing extraordinarily well, but last 6 மந்த்ஸ்ல பெரிய அளவுல பண்ணல. ஸோ அதனால நம்ம கொஞ்சம் மைனர் அட்ஜஸ்ட்மெண்ட் எப்போதுமே இருக்கும்.
இப்போ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் மார்க்கெட்ல வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, நம்ம நேத்து அதாவது வெள்ளிக்கிழமை பார்த்தோம் ஒரு ரேலி இருந்தது. ஸோ மார்க்கெட் இப்படியே இருக்க போறதுல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் பேசிட்டோம். ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் இந்த மார்க்கெட் கண்டிஷனுக்குள்ள உள்ள வரலாமா சார்?
ரொம்ப டைம் பண்ண வேண்டாம், ஸ்ட்ரெயிட்டா உள்ள வரலாம்.
ஓகே. ஓ
மண்டேவே வாங்கலாம். பட் என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமா வாங்கணும். இப்போ எனக்கு கையில் 5 லட்ச ரூபா இருந்ததுன்னா ஸ்டார்ட் வித் ஒரு 50,000 தான் இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஓகே.
மார்க்கெட் எப்படி போறதுன்னு பார்த்துட்டு இன்னொரு 50,000 அது மாதிரி நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். நம்ம ஜனவரியில பேசும்போது நெக்ஸ்ட் 6 மந்த்ஸுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் டைம், அடுத்த 18 மந்த்ஸுக்கு வந்து ஹோல்டிங் பீரியட் இருந்ததுன்னா பெட்டர் ரிட்டர்ன் வரும்ன்ட்டு.
ஆமா.
ஸோ அதே மாதிரி இப்போ வந்தால் கூட ஒரு 3 மந்த்ஸ் வந்து நமக்கு டைம் இருக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு. ஸோ மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு எஸ்ஐபி மாதிரி போட்டுக்கலாம். ஒரு 6 மந்த்ஸ் எஸ்ஐபியில் ஒரு 12 மந்த்ஸ் எஸ்ஐபி போடலாம்.
இந்த ரேட் கட்டோட இம்பாக்டா நம்ம பேங்கிங்கோ இல்லை எஃப்எம்சிஜியோ இந்த மாதிரியான செக்டர், ரேட் சென்சிட்டிவ் செக்டர்ஸ்லாம் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருக்க போகுது அப்படின்னு பாக்குறோம். ஸோ இப்போ ஒரு செக்டரல் ஃபண்டை நம்ம சூஸ் பண்ணலாமா சார்?
பண்ணலாம்.
ஓகே
எஸ்பெஷலி பிஎஸ்யூ பேங்க் செக்டர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே
ஏன்னா அது வேல்யூவேஷனும் கம்மியாக இருக்கு, கொஞ்சம் கூட ரிஸ்க் கம்மி, அதில் பண்ணலாம்.
ஓகே. ஒரு இந்த ரேட் கட் எப்படிலாம் இம்பாக்ட் ஆக போகுது, ஒரு இன்வெஸ்டர்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நிறைய இன்சைட்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்க. Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.